Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்திருக்க பூக்களை பார்க்கலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் சங்கு பூவை பார்ப்போம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இல்லையா? ஸோ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ பூக்கள்லாம் இன்றைக்கி பூத்துருக்கு. வாங்க, நம்ம செம்பருத்தி செடியில் இன்றைக்கி ரெண்டு செடியில் பூ பூத்துருக்கு, அதையும் பார்ப்போம். அதே போல் நம்ம சிட்டுக்குருவி இப்போ பெருசாக ஆயிடுச்சுங்க, அதையும் பார்க்கலாம். குருவி முடியெல்லாம் முளைச்சிருச்சு பாருங்க. பாருங்க, நம்ம செம்பருத்தி பூச்செடியில் பூவை. நம்ம மரத்தில் இருந்த ப்ளூ கலர் சங்கு பூ பூத்துருக்கு இன்னைக்கு. பாரு, பாருங்க, அப்படியே இன்னைக்கு பூக்கள் நிறையா பூத்துருக்கா பாருங்க. செம்பருத்தி. ஆ அப்புறம் நம்ம மாதுளம்பூவை பார்க்கலாமா? பாருங்க, பூத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம மல்லிகை. இன்னைக்கு மல்லிகைப்பூ சண்டே ஸ்பெஷல் மூணு பூ பார்த்துருக்கு பூத்துருக்குங்க பாருங்க. ஒன்று பார்த்தீங்களா, ரெண்டு, மூணு. அதே போல் நம்ம பவள மல்லியை பார்ப்போம். ஆமாங்க, கொஞ்சம் வாடாமல்லி பறிச்சுக்குவோம். இங்கே பாருங்க, ரோஸு பூச்சி கீழேலாம் தளிர் விட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க ரோஸ்.
சரி, இப்போது நம்ம மேலே போய் நம்மளோட சங்குப்பூவை பறிப்போம். சரிங்களா? நம்ம சிட்டுக்குருவிங்க பாருங்க, அந்த பறக்குறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அச்சச்சோ கீழே விழுந்துருச்சு. இந்த ஒரு அந்த பறந்து போயிடுச்சு. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பறந்து ஓடி போச்சு. பறந்துட்டாங்க, ரெக்க முளைச்சிருச்சு, பறந்துட்டாங்க. இங்கே பாருங்க. சரி, அவங்க பறந்துட்டாங்க. வாங்க நம்ம போய் பூ பறிப்போம். நம்ம ப்ளூ கலர் சங்கு பூவை போய் பறிப்போம். நிறைய பூக்கள் கீழே தான் இருக்குது. எனக்கு பூத்த ப்ளூ கலர் பூக்கள் இவ்வளவு. சரி வாங்க, மொத்தமாக இன்றைக்கி செடியில் பூத்த தோட்டத்தில் பூத்த பூக்களை போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செடியில் பூத்த பூக்கள் இவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. இன்றைக்கி மல்லிகைப்பூ மூணு, செம்பருத்தி அஞ்சு பூ பூத்துருக்கு, சங்குப்பூ நிறைய பூத்துருக்குங்க. இன்றைக்கி இது நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்கள் இவ்வளோதாங்க. சரிங்களா? சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி. அதனால தான் மல்லிகைப்பூ மூணு பூ பூத்துருக்கு. சின்ன செடி தாங்க, அதனால தான் கம்மியாக பூத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு பூனாலும் வாசம் வீடே மணக்குங்க. சாமிக்கு வச்சோன்னா அந்த ஏரியாவே அவ்வளோ வாசமாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் pandiselvikarthikeyanஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.